ஹாய், அங்கே ஒரு ஜீவன் தெரியுதா? என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னு போய் பார்ப்போம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கிறீங்க? ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தலை சீவுறேன்.
தலை சீவிட்டு இருக்கியா? திரும்ப இந்த உன்னுடைய முடியோட ரகசியத்தை இப்ப சொல்லணும். வா, ஏன்
போங்க, வர்றேன்.
வா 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 வா. எப்படி இவ்வளவு அடர்த்தியான முடி அப்படின்றத நீங்க பார்க்க. எங்க ஓடுற?
வர்றையா?
வா அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கணும். அது உங்களுக்கு நம்ம முழுசா சொல்லணுன்றதுக்காகத்தான் இந்த வீடியோ எடுத்துடுறேன். ஓகேவா?
எண்ணெய் தேய்ச்சிருக்கேன், அதனால அடர்த்தி இருக்காது.
இல்லாட்டி அப்படியே பந்து பந்தா பந்து வந்தா அப்படி கெண்ட காலுக்கு கிடக்க போகுது. திரும்ப வாங்கிட்டு
சும்மா இருங்க.
இங்க இருங்க, முடி எவ்வளவு அடர்த்தியான முடி. முடி வாங்கிட்டு வந்த எண்ணெய் எல்லாம் இந்த முடிக்கு மட்டும்தான் இருக்கும் போல இருக்கு. இந்த அடர்த்தியான முடிக்கு இந்த வீட்டுல என்னென்ன எக்ஸ்பென்சிவ்ன்றதை மட்டும் நீங்க பாருங்க.
இவருக்கு இதே வேலைதான். அவருக்கு வளரலேன்னு நம்ம வளர்ந்தா எம்எல்ஏ பேசுவார். நீங்க கண்டுக்காதீங்க. நம்ம எனக்கு நீளமா வளர்ந்துருக்கா.
உனக்கு நீளமா வளர்ந்துருக்கு, அதனால கலந்துக்காதீங்க. இந்த முடிக்கு இவங்க இது வந்து என் தங்கச்சி வந்து என்னென்ன மாதிரிலாம் பண்ணி கொடுத்தாங்க?
செம்பருத்தி, கட்டார்வாழை, சின்ன வெங்காயம் என்னெல்லாம் நிறைய போட்டு காய்ச்சி எண்ணெய் காய்ச்சி 3 பாட்டில் கொண்டு வந்துருந்துச்சு எங்க நாத்தனா.
நாத்தனார் கொடுத்துருக்குறாங்க.
இதை இன்னைக்கு தேய்ச்சதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு.
இல்ல இல்ல, இந்த முடிக்கு இந்த நாத்தனார் இது ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. இதோட மட்டும் போகல, இருங்க வர்றேன்.
அள்ளிட்டு வர்றாருமா.
இங்க பாருங்க, இது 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 இருக்கட்டும், இதை லாஸ்ட்ல சொல்லுவோம். இது வந்து இது என்னதுமா?
Clinic plus.
இது வந்து ஷாம்பு. இது வந்து ஷாம்பு. ஃபர்ஸ்ட் இந்த ஷாம்பை போட்டு அலசிடுவாங்க. அப்புறம் கண்டிஷனர், இந்த கண்டிஷனரை போட்டு மறுபடியும் கழுவிடுவாங்க. இது என்னதுமா?
இதுவும் ஷாம்புதே. அது இந்த புகழுக்கெல்லாம் பொடுகு இருக்குது.
எங்களுக்கு இருக்குதா? சரி.
அதாவது டிராண்ட்ரஃப்னு சொல்லுவீங்களே, அது வந்து தமிழ்ல நம்ம ஊர்ல பொடுகுன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு பேரு.
ஆமா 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 ஆமா,
அதனால அதுக்கான ஷாம்புங்க இந்த ஷாம்பு.
அது எங்களுக்கு. ரைட், சரி, எங்களுக்கு. ஆமாங்க.
இது வந்து அதாவது எனக்கு எப்ப பார்த்தாலும் தலைக்கு நான் குளிச்சேன்னா என் முத்து சொல்லுவாங்க பரட்டை மாதிரி இருக்குது, பரட்டை மாதிரி இருக்குதுன்னு. அப்ப இந்த பரட்டை மாதிரி இருக்க வேண்டாம், கண்டிஷனர் ஒண்ணு வாங்கி ஷாம்பு போட்டு குளிச்சதுக்கு அப்புறம் இந்த கண்டிஷனரை கையில ஊத்தி இப்படி நல்லா தேய்ச்சிட்டு அந்த முடியில மட்டும் இப்படி மேலாக தேய்ங்க, உள்ளோட்டு தேய்க்காம, அப்ப அந்த பறக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இதை வாங்கி வச்சிருக்கேன். அதுதான் இதுக்கு சொல்றாரு, வச்சிருக்க முடி குருதவாள் மாதிரி இத்தனை கோடு கிடக்கு.
இந்த முடி வளரு, இங்க பாருங்க, இந்த முடி வளருது மீஸ்.
இந்த முடி வளருதோ வளரலையோ, இத வாங்கி கொடுத்து கொடுத்து என் மண்டையில இருக்க முடியெல்லாம் கொட்டி போச்சு. இதுல பாருங்க, இதுல அம்மாவுங்களுக்கு ஒரு இதுவும் மயனுக்கு ஒரு ஃபேஸ் வாஷும். ஃபேஸ் வாஷ் போட்டு கழுவுறதுக்கு.
அதாவது இது எங்க குடும்பமே நாங்க போட்டு கழுவுற பான்ஸ் ஃபேஸ் வாஷுங்க.
ஆமா, அவர் பெரிய மனுஷன் ஆயிட்டார்ல, அவர் ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு இந்த ஃபேஸ் வாஷ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இது விளம்பரத்துக்காக கிடையாது, நாங்க என்ன யூஸ் பண்றோம்ன்றத உங்களுக்கு காட்டுறதுக்காக.
யாரு நீங்க? இதெல்லாம் எதுக்கு இப்ப காட்டுறாருன்னா, இதெல்லாம் வாங்கி கொடுத்து இவருக்கு டவுசர் கிழிஞ்சு போச்சா அத சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
அந்த வார்த்தை நான் என்ன சொன்னேன், மண்டையில இருக்க முடி கொட்டி போச்சுன்னு மட்டும்தான் நான் சொன்னேன். ஓகேவா?
ஆமா, அது மேல இருக்கிறனால எல்லாரும் பாப்பாங்க.
இந்த முடிய நான் எதுக்காக சொன்னேன்னா, 1.5 மணி நேரமா இங்க உட்கார்ந்து இருக்கிறேன், இந்த முடியை இழுத்து இழுத்து சீவுறாங்க. இந்த முடியை சீவுறதுக்கு 5 நிமிஷம் போதுவாங்க.
நான் நல்லா இப்ப எண்ணெய் தேய்ச்சிருக்கனால இத்தனை கோண்டா இருக்குங்க. ஷாம்பு போட்டா கொஞ்சம் கொஞ்சம் கட்டியா தெரியும், அவ்வளவுதான் வித்தியாசம். வீட்டுல எண்ணெயை நல்லா தேய்ச்சிக்கிட்டோம்னா தானே நல்லது.
ஆமா ஆமா, எண்ணெய் நல்லா தேய்ச்சிட்டு இருக்க அக்காவை குறை சொல்றேன்னு கொடி பிடிச்சிட்டு வந்துடாதீங்க, வந்துடுறேன்.
எங்க போறீங்க? பொறாமங்க இவருக்கு நீளமா வளரல.
அக்காவை குறை சொல்றேன்னு கொடி பிடிச்சிட்டு வந்துடாதீங்க, நான் குறை சொல்ல கிடையாது. ஒரு தலையை சீவிட்டு வா அப்படின்னு சொன்னாக்க டப்பு டப்புன்னு தலையை சீவிட்டு வரணும் வீடியோ எடுக்கிறதுக்கு.
ரொம்ப நேரம் வீடியோ எடுக்க கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாருங்க, நான் போகலங்க.
இந்த முடியை சீவுறதுக்கு இம்புட்டு நேரமா? இதுக்கு எத்தனை எத்தனை ஐட்டங்கள் வேற வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறோம் நாங்க இந்த முடி வளர்றதுக்கு.
இதெல்லாம் வாங்கி கொடுத்தனாலதான் இவருக்கு முடி கொட்டி போச்சாங்க. இது என்ன கூத்துங்க, எனக்கு அநியாயத்துக்கு கொட்டி போச்சுன்னு நினைக்கிறேங்க. பாருங்க, இப்படி டைட்டா பின்னணும்.
நல்ல பின்ன
டைட்டா பின்னாதே கம்மியா தெரியும். இந்த கம்மியா தெரியுது பாருங்க ஒல்லியா.
அது டைட்டா பின்னணும்.
இது
டைட்டா பின்னாதான் முடி வளரும்னு ஒரு காலத்துல சொல்லி சொல்லி டைட்டா பின்னுனாங்க. இப்போ டைட்டா பின்னா முடி கொட்டுதாக்கும்.
கொட்டல டைட்டா பின்னுனா இப்ப கொஞ்சம் கம்மியா தெரியும். இதே நம்ம வெளியில எங்கேயாவது ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு, இப்ப எண்ணெய் தேய்ச்சனால ஒல்லியோண்டா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப வெளியில போய் ஷாம்பு போட்டு குளிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போதைக்கு கொஞ்சம் இதா தெரியும்.
அடே சாந்தா லட்சுமி கொண்ட போட்டது கிளிப்ப குத்திட்டாங்க. இன்னும் நம்ம வீடியோக்கு ரெடி தான் நம்ம சாந்தா லட்சுமி. என்ன அடே சாந்தா, ஏதோ ஒரு காமெடி தான் பார்த்தேன். பாக்கிய லட்சுமி கொண்ட போட்டுட்டா அவன் பெரிய ஆள் ஆயிட்டான். மாதிரி சாந்தா லட்சுமி கொண்ட போட்டுட்டா அவன் ரெடி ஆயிட்டான்னு அர்த்தம். ஓகேவா?
சாந்தாலட்சுமி கொண்ட ஓட்டா வேலைக்கு போல, ஆமா வீட்டுல இருக்கிறேன்.
வேலை இல்ல நாட்டு சாந்தா லட்சுமி கொண்டையே போட மாட்டாங்களாக்கும்.
இந்த மாதிரி இல்ல, இந்த மாதிரி கிளிப்பெல்லாம் கொண்ட ஓட்டுக்கிட்டு வேலைக்கு கிளம்ப மாட்டேங்க.
ஓ ரைட் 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 right.
பின்னி போட்டாதான் வேலைக்கு போயிடுவேன். அது வந்து இப்ப எண்ணெய் தேய்ச்சிருக்க மாட்டேன் அந்த டயத்துல. லைட்டா எண்ணெய் இருக்கும், எண்ணெய் இல்லாம இருக்காது. இது இன்னைக்கு இப்ப தேய்ச்சனால இவ்வளவு இதா இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் தலையோட தண்ணி ஊத்துட்டேன்னா 2 நாளைக்கு அடுப்பிச்சு தண்ணி ஊற்றும் போது எண்ணெய் குறைஞ்சிரும். அதுக்காக டெய்லி ஷாம்பு போட மாட்டேன், அதையும் நான் சொல்லிடுறேன். வாரத்துல ஒரு டைமோ 2 டைம் தான் போடுவேன்.
குளிக்கிற அன்னைக்கு மட்டும் அப்புறம் குளிக்கிற அன்னைக்கு தானே சாம்பு போடுவாங்க.
ஆமாடி அடங்கடி.
ஆமா, அதான் உண்மை. குளிக்கிற அன்னைக்கு மட்டும் வாரத்துல ஒரு நாளோ இல்ல ஒரு மாசத்துக்கு 2 நாளோ அந்த மாதிரி.
இவர் தான் என்னை குளிக்க வச்சு விட்டாரு.
குளி தலைக்குமா, தலைக்கு.
என்ன பார்த்தா ஷாம்பு வாரத்துக்கு ஒரு தவணை தாங்க நான் ஷாம்பு போடுவேன். உண்மைதாங்க. பாக்கி நாள்லாம் சும்மா தாங்க தண்ணி ஊத்திக்கிட்டு வருவேன்.
ஆமா, வாரத்துக்கு ஒரு நாள் ஷாம்பு எடுத்து இப்படி போடுவாங்க.
இவருக்கு இன்னைக்கு கொஞ்சம் கொழுப்பு டைப் அடிக்குது, நம்ம எழுத்துக்களை சேர்த்துற வேண்டியது, பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ஆமா ஆமா ஆமா, இவனுக்கு இவன் கண்டுபிடிச்சிட்டான், இவனுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கடுப்பு காலையில இப்ப இதெல்லாம் அள்ளி வச்சு கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாரே அப்படின்ற கடுப்பு.
அந்த மாதிரி இப்ப இல்ல இல்ல எனக்கு கடுப்புனா என்னமோ இந்த ஷாம்பு நான் மட்டும் தான் போட்டு குளிக்கிறேன், நான் இவங்கெல்லாம் போட்டு குளிக்க மாட்டாங்களா? ஏன் கண்டிஷனர் போட்டு குளிக்க மாட்டாங்களா?
நான் கண்டிஷனர்லாம் நான் கையில கூட தொட்டது கிடையாது, இன்னைக்குதான் உங்க முன்னாடி தொட்டிருக்கிறேன்.
அங்க இருந்தாவுல கண்டிஷனர் வந்துட்டு மொத்தம் கிரவுண்ட் அடிச்சிருக்கு, ஏத்திக்கிட்டு முன்னாடி ஏத்திக்கிட்டு போகுது, உள்ள இருந்து இறக்கிக்கிட்டு வருது. அப்புறம் எங்கிட்டு இது வந்தேன்?
ஏமா நாங்க இருக்கிறத வச்சு கௌரவமா பொழைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சரி என்ன செய்ய, நான் நமக்கெல்லாம் விக்கு விக்குது இல்லைங்க, எந்த நீளத்துக்கு வேணும்னு நீ வாங்கி பின்ன போற இல்ல காலைல வின்னு
ஆமா, நீ என்ன சரி கிளிப்பு மாதிரி இருக்குது, இன்னும் இப்படி திரும்பி வச்சுட்டு எல்லாம் வீடியோ எல்லாம் கிளம்பிட்டு முத்தே அப்படின்னு மட்டும் வாங்கி கொண்டு வந்து டபக்குன்னு அந்த கிளிப் எடுத்து இப்படி கொத்தி வச்சிட்டோம்னா இங்க வரைக்கும் இருக்கும்.
குருதவல் மாதிரி கிளிப்போட விக்குது.
அது வாட்டுக்கு இப்படி ஆட்டிக்கிட்டே திரி
அது என்ன ஒரு விஷயம்னா, அதெல்லாம் வாங்கி குத்துனோம்னா போகும்போது ஏன் நின்றிய எங்க ஊருக்காரங்க கூட சொல்லவே வேண்டாம். அது என் நாத்தனாலாம் துப்போம் புடிச்சி இழுக்கத்தே முதல்ல இருப்பாளுங்க. அதனால அதெல்லாம் நம்பி வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, கையோட வந்துடும். அப்புறம் கக்க புக்கா கப்புன்னு சிரிச்சோம் நான் தலையில முக்காடை போட்டுக்கிட்டு பஸ்ஸுக்குள்ள ஏறி உட்கார வேண்டியதே. அப்புறம் ஓகேங்களா? சரி, அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
நல்லா இருக்குங்க.
இதை எடுத்தவங்களாம் எடுத்த இடத்துல கொண்டு போய் வைங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பார்சல் வந்திருக்குங்க நமக்கு.
ஆமா,
அது நம்ம உறவுகளோட, உங்களுக்கு வேற வேலையே இல்லக்கா, உறவுகள் பார்சல் அனுப்புனாங்கன்னு நீங்களே உங்க அட்ரஸ்க்கு அனுப்பிக்கிட்டு எங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்களான்னு நிறைய பேர் கேக்குறீங்க. கிடையவே கிடையாதுங்க. நம்ம உறவுகள் நம்மளுக்கு பிடிச்சவங்க ஏதோ அவங்க பிள்ளைகளுக்கு அனுப்பும் போது
ஏங்க எங்களுக்கு அனுப்புறதுனாக்கா நாங்க கடையில போய் வாங்குறத கூட வீடியோவை போட்டுருமே தவிர இப்படி பார்சல் அதுக்கு 10 ரூபா செலவு பண்ணி பார்சல் அனுப்பி கொரியர் கொடுத்து இங்க வாங்கி வச்சு வீடியோ போட்டு நமக்கு என்ன பிரயோஜனம்?
ஆமா இல்ல அப்படி செய்யறாங்களான்னு தெரியாதுங்க. நாங்க அப்படி செய்ய கிடையாது. ஏன்னு கேட்டா நமக்கு நம்மளே ஏன் அப்படி சொல்லிக்குவானே, நமக்கு செஞ்சவங்க பேர் வெளியில தெரியட்டும், பேர் இல்ல செஞ்சவங்க வெளியில தெரியட்டுங்கிறதுக்காக தான் சொல்றோம். பேரை சொல்ல சொல்லியிருந்தா நாங்க இப்பவும் பேரை சொல்லிடுவோம், பேரை சொல்ல சொல்லல. அதனால ஒரு நேத்து தான் அந்த பார்சல் வந்துச்சு. அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு அனுப்புன மாதிரி நமக்கு அனுப்பியிருக்காங்களாம், மெசஞ்சர்ல சொல்லியிருக்கிறாங்க.
என்னது இது? குத்திட்டேனா?
என்னதுன்னு தெரியல, கை பத்திரம் பார்சல் அப்படி காமிச்சுக்கோங்க சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல இந்தா.
ஸோ நமக்கு பிரிச்சிருவோம், என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். ஓகேங்களா?
ஓகே ஓகே ஓகே. இல்ல இல்ல, ஏதோ ஒரு மனம் வருது.
அப்புறம் நிறைய பேர் முட்டை தொக்கு வைக்கிறது எப்படிக்கா, அதை நீங்க ரெசிபியா போடுங்க அப்படின்னு இருக்கீங்க. சிம்பிள் தாங்க. நம்ம எல்லாரும் வைக்கிற மாதிரி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவை கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சு விட்டுட்டு,
வேற அமுதா அப்படின்றவங்க தான் அனுப்பியிருக்கிறாங்க, பேர் போட்டிருக்கிறாங்க அமுதான்னு.
அமுதாம்மா நம்ம ஸ்டவ் அனுப்புனாங்க பாத்தீங்களா, அந்த அம்மா தான் அனுப்பியிருக்காங்க.
அவங்க தான் அம்மா தான் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பெங்களூர்ல இருந்து அனுப்பியிருக்கிறாங்கங்க.
ஓகேங்களா? என்ன சொல்லிக்கிருந்தேன், தாளிச்சு விட்டுட்டு மிளகா பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி போட்டு, நாங்கள் வெறும் மல்லிப்பொடி தான் போடுவேன். நீங்கள் சாம்பார் பொடி இருந்துச்சுன்னா போட்டாலும் போதும். மிளகா பொடி, சாம்பார் பொடி தனித்தனியாக அரைச்சி வச்சிருப்பீங்க, அதை போட்டுக்கிட்டாலும் போதும். நான் இங்கே வெறும் மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, இதை
நீ மொளகா அப்படின்னு சொன்னோடனே மொளகா அப்படி அனுப்பிட்டா போல இருக்குங்க.
இல்லை மஞ்சப்பொடி.
மஞ்சள் அதானே மனம் வந்துச்சு. குத்திட்டேன், அதை ஏதாச்சும் குத்திட்டேன் போல இருக்கு, அதான் வற்று மனம் வந்துச்சுன்னு சொன்னா மஞ்சள் பொடி அனுப்பியிருக்காங்கங்க.
அதாவது அவங்க சொந்தமா மஞ்சள் வாங்கி பொடிச்சிருப்பாங்க போல, அவங்க வீட்டுல இருந்து எனக்கு மஞ்சள் பொடி அனுப்பியிருக்காங்க.
அதான் இது கடையில வாங்கின மஞ்சள் பொடி மாதிரி தெரியல, வீட்டுல உள்ள மஞ்சள் பொடின்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க அமுதாம்மா. நம்ம அமுதாம்மா எனக்கு அனுப்பி வச்ச மஞ்சள் பொடி பாத்துக்கோங்க.
மஞ்சள் பொடி.
அவங்க பிள்ளைங்களுக்கும் அனுப்பியிருப்பாங்க, அதோட இந்த பிள்ளையும் நினைச்சு அனுப்பிட்டாங்க.
ஓகே, மஞ்சள் கரமாக எங்க வீட்டு குழம்பெல்லாம் மஞ்சள் மஞ்சேர்னு மணக்கட்டும்.
இன்னொரு 10 நாளைக்கு குழம்பு வீடு வேட்டி ஈட்டி அம்பிட்டு வெறும் மஞ்சளாத்தே இருக்கும்.
என்ன அந்த மாதிரி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், தாளிச்சு விட்டுட்டு நான் வந்து தக்காளியை லைட்டா அரைச்சிக்குவேங்க. அப்பதான் கொஞ்சம் நல்லா திக்னஸ் கிடைக்கும். நீங்க அரைச்சு ஊத்துறா இருந்தா அரைச்சு ஊத்துங்க, அரைச்சு ஊத்த விருப்பம் இல்லையா வதக்கி விட்டாலும் ஓகே. இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி பாகத்துக்கு தக்கன உப்பு விட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு எண்ணெய் பிறண்டு வரும்போது முட்டையை உப்பு போட்டு வேக வச்சுக்கிட்டு லைட்டாக அந்த 3 ஈட்டி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு சின்னதாக ஒரு குத்து குத்தி வச்சுக்கோங்க ஒரு 3 பக்கம். ஏன்னா அதுக்குள்ளே நம்ம மிளகா செலவு இதெல்லாம் காரமெல்லாம் உள்ளே சேரட்டுங்கிறதுக்காக நம்ம லைட்டாக குத்தி வச்சுக்கிடுவேன். வெந்ததும் குத்துனதை எடுத்து இந்த முட்டை குழம்புக்குள்ளே போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு மல்லித்தலையை தூவி இறக்கிடுவேன். ஓகேங்களா? தேங்காய் பால் ஊற்றுறவங்க ஊற்றிக்கங்க. தேங்காய் பால் நான் ஊற்ற மாட்டேன், ஊற்றுனாலும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இதுதான் முட்டை தொக்கு.
Right right right. முட்டை தொங்கு தொக்கு.
தொக்கு நீ அதை புடிச்சுக்கிட்டே ரொம்ப நாளா தொங்குறடியே ஒருத்தவங்க.
முட்டை தொக்கு முட்டை தொக்கு முட்டை தொக்குன்னு ஒரு ட்ரிப் நல்லா இருக்குன்னு சொன்னேங்க. அப்புறம் அதுக்கப்புறம் டெய்லி முட்டை தொக்கு. இதனாலேயே நான் எதுவுமே நல்லா இருக்குன்னு சொல்றதே கிடையாது.
சொல்றதே கிடையாது. இவரு சொல்லாமலே சாப்பிட்டுறாரு. இவர் சொல்ல மாட்டாருன்னு தெரிஞ்சே நான் எதையும் எதிர்பார்க்கறது கிடையாது.
ஆமா, அல்ல பின்ன.
நம்ம தெரிஞ்சு வச்சுல 19 வருஷமா குப்பை ஓட்டுறோம். இவர் இப்படித்தேன்னு நமக்கு தெரிஞ்சுக்கலேன்னா நம்ம என்ன இப்படித்தேன்னு தெரிஞ்சுக்கலேன்னா நம்ம என்ன ஒரு புரிதல் நமக்குள்ள.
எப்படின்னு இப்படித்தானே
ஓகேங்களா? மழை காலையில இருந்து அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்குது. அதனால சரி நாங்க ஏதாவது இன்னும் எங்களுக்கு தெரிஞ்ச மொக்க ஷார்ட்ஸுகளை எதையாவது எடுத்து விடுவோம். நல்லதோ கெட்டதோ பாருங்க.
பார்த்து சிரிங்க. சிரிப்பு வரலைன்னா கூட அப்படியாச்சும் சிரிச்சு விடுங்க.
சிரிங்க சிரிங்க.
ஓகேவா?
Right right. அப்புறம் நம்ம பேசி போட்டு ரொம்ப நாளாச்சு வீடியோ, அதனால இன்னைக்கு பேசியாச்சு. வியாபார காட்டு வீடியோவை தான் நீங்க அடிக்கடி பார்த்துருக்கீங்க.
அதான பார்த்தேன், பேசி போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னா பாக்குறேன்.
இந்த மாதிரி அரட்டை அடிச்சு பேசி ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க, ஒரு 4 நாளைக்கு மேல ஆகிப்போச்சு. நாளையில இருந்து தான் நம்ம லைவ் வருவோம். அப்ப இன்னைக்கு நம்ம வியாபாரத்துக்கு போக முடியாது. நீ எப்பவும் போல திங்கக்கிழமை தான் வியாபாரத்துக்கு போக முடியும். கேட்டீங்கன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை போக முடியாது. சனி ஞாயிறு எப்பவும் நம்ம போக மாட்டோம். திங்கக்கிழமையில இருந்து வியாபாரத்துக்கு போவோம், மழை இல்லைன்னா. ஓகேங்களா? ஓகே.
ஓகே
அப்புறம் ஓகேங்களா ஓகேங்களான்னு கேட்குறீங்களே, நீங்க பெரிய தமிழ்காரவங்க தானே, பெரிய இங்கிலீஷ்கார கொடுக்கலையேன்னு கேட்டீங்க.
சரிங்களா?
இங்கிலீஷ்காரவங்க மட்டும்தான் இங்கிலீஷ் பேசணும்னு கிடையாது.
சரி கேட்போமே, சரிங்களான்னு கேட்போமே விட.
ஓகேங்களான்னு வந்துருது, அதை நான் பேசிக்கிட்டேன். ஓகேங்களா? மறுபடியும் ஓகே என்ன சரிங்களா?
சரி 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 சரி.
அதாவது இதை பேசாத அதை பேசாதன்னு நீங்க சொல்லும் போது அது சரி நம்ம தப்பா இருந்தா அதை திருத்திக்கலாம். எனக்கு தோணுது இது தப்பு இல்லையேன்னு தான் எனக்கு தோணுச்சு. அதனால உங்களுக்காக நான் திருத்த போறது கிடையாது. நானே நான் என்னை மாத்திக்க ட்ரை பண்றேன் எனக்காக. ஓகேங்களா?
விட மாட்டீங்களா?
என்ன
சரி சரி சரி, ரைட்டு. சரி, நாங்களுக்கு ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து போடுறாங்க. ஓகே, சாப்பிட்டாச்சு. நீங்க எல்லாருமே சாப்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஏதுன்றது இதுக்கு மேல இதுல ஏதாச்சும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.